ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம Raji Siva vlogல என்ன இன்னைக்கு சமையல்னா, இன்னைக்கு கிறிஸ்மஸ். இன்னைக்கு அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் நேற்று சாதம் வச்சுருந்தது அப்படியே இருந்துச்சு, சாப்பிடவே இல்லை. சுண்டவத்த குழம்பு வச்சுருந்தேன். அப்புறம் சவுச்சக்காய் கூட்டு வந்து பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சுருந்தேன். அது யாரும் சாப்பிடவே இல்லை. சோறு புளிக்குழம்புலாம் இறங்க மாட்டேங்கி. அந்த சோறை இன்னைக்கு நல்லா போட்டு அரைச்சி வத்தப்பொடி, உப்பு, ஜீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி இப்போ காய வச்சு எடுப்போம், வத்தலாவது போட்டுக்கலாம்ல அப்படின்ட்டு வத்த போடுறதுக்கு தான் என் மக தான் உருட்டி உருட்டி வச்சுக்கிட்டு இருக்கா. வை பாப்பா வை, வத்தலாவது சாப்பிடுவோம். சாதம் அரிசி விற்கிற விலையில எப்படிலாம் சாதம் வேஸ்ட்டாக ஆகுது. அதான் சாப்பாட்டோட அருமை தெரியல எங்கள் வீ. இப்போ இங்கிட்டு திரும்பி வந்து உக்காந்துக்கிட்டா, வெயிலுக்குள்ளே உக்காந்துருந்தா. அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த பக்கமாக நிழலில் உட்காந்துக்கிட்டு வத்தலுக்கு பிரித்து பிரித்து வைக்க காயட்டும். எல்லாத்துட்லேயும் எடுத்து வைங்க. இன்றைக்கி வந்து நம்ம சமையல் வீடியோவே போட முடியல. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டு எங்கள் மெஸ்ஸில் வந்து என்ன சாப்பாடுனா பூரி கிழங்கு. மதியானம் வந்து சிக்கன். இன்றைக்கி கிறிஸ்மஸில் சிக்கனு, ரசம், சிக்கன் பொரியல். இப்போ நைட்டுக்கு வந்து சிக்கன் குழம்பு கிரேவி கொஞ்சம் போல் இருக்குது, ரசமும் இருக்குது, அதுக்கப்புறம் சாதம் இருக்குது. அதெல்லாம் வச்சு இன்றைக்கி நைட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற வேண்டியதான். சாதம் நிறைய இருக்குது, ஒரு ஆளுக்கு யாருக்கும் கொடுக்காதனால நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு குட்டி மேடம் வந்து ஒட்ட வைக்கிறியே, கீழே கொட்டிட்டுனா வந்து இந்த கொஞ்சம் மாவு இருக்குது, அதை வச்சு இருந்தால் இவ்வளோ தான் இருக்குது. பாருங்கள் பாருங்கள், நெய் வச்சு ஊற்றி சாப்பிட்றாமா, நெய் தோசை ரெண்டு தோசை ஊற்றிக்கிறோமா சிக்கன் குழம்பு வச்சு அப்படின்ட்டு சொன்னா. நான் சப்பாத்தி ரெண்டு போட்டேன்னா அது மாவு காலைல பிசைஞ்சு இருந்துச்சு, அதை வச்சு நான் ஒரு சப்பாத்தி டீயும் சாப்பிட்டாச்சு. அப்புறம் இன்றைக்கி கிறிஸ்மஸ்க்கு வந்து எங்கள் எங்கள் காம்பவுண்ட்லேயே ஒரு பொண்ணு வந்து கிறிஸ்டின்கார பொண்ணு, அவள் வந்து கேக் வாங்கி கொடுத்தா. என்ன கேக்குன்னு பார்ப்போம். என்ன கேக்குனா ப்ளம் கேக் தான். ப்ளம் கேக் இல்லை, பனானா கேக்கு. அங்கே பனானா கேக்கு அன்றைக்கும் எனக்கு யாரோ பிடிச்சது தான் வாங்கி கொடுத்தாங்க. இன்றைக்கும் இவ வந்து பிடிச்சது வாங்கி கொடுத்துருக்கா. பனானா கேக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். I like it. இன்னைக்கு கிறிஸ்மஸ்ஸு பலகாரம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நெய் தோசை ஊற்றியாச்சு. ஒரு வெட்டு வெட்டி. சரி, ஓகேங்க. நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் வேலைகள் அதிகமாக இருக்கும். விளக்கு தேய்க்கிறது, வீடு துடைக்கிறது, சமையல்லாம் நாளைக்கு ஒரு நாளைக்கு அதிகமாக இருக்கும். நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். நாளைக்கு வந்து எங்கள் வீட்டில் கோலம் போடுறதுலேருந்தே எடுப்பேன். நாளைக்கு கோலம் போடுறதுலேருந்து நான் உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.